உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு Guru athisara peyarchi அடையக்கூடிய கடகத்தில், அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்தில் அடைந்து அவர் உச்சம் பெற்று இந்த சரராசிக்கு சரராசியில் நிற்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்கிறார், அவரது அற்புத மேன்மைகளும் பலன்களும் உங்களுக்கு என்னன்றது தெளிவாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த எஃபோர்ட் உங்களை வந்து அடையும். ஏன்னா உங்களுக்கு பலவிதமான நல்ல கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு வந்து அடையக்கூடிய தருணத்தில் அடுத்தடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் முடிவுகளும் உங்களுக்கு சாதக நிலையாக இருக்கும். அதே போல் துலாம் ராசி அன்பர்கள் எப்பவுமே துலாம் ராசி அன்பர்கள் ஆன்மீக சிந்தனையும் தெய்வ நாட்டமும் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது பழகிட்டிங்கன்னா, அன்பை வச்சிட்டிங்கன்னா, பாசத்துக்கு கட்டுப்பட்டு எதுலேயும் யதார்த்தமாக நேர்மையாக செயல்படக்கூடியவங்க நீங்கள். அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, இப்படி கடந்த ஆறு ஏழு வருஷமாகவே நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பிரச்சனைகள், அதுலேயும் குறிப்பாக இந்த ராகு கேதுக்களும். ஏன்னா ராகு கேது உங்களுடைய ஜென்மத்தில் ராகு ப்ளஸ் அப்புறம் அதற்கு முன்னாடியே உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு கேது, ஜென்மத்தில் கேது, ஏழாம் வீட்டும் ப்ளஸ் எட்டாம் வீடு, இது இப்படி வரிசையாக உங்களுக்கு வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு மனுஷன் ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி, அதில் நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கிறோமோ எவ்வளோ நேர்மையாக இருக்கிறோமோ அதுதான் நமக்கு பிரச்சனையாக மாறுதுன்றது தான் உங்களுடைய குழப்பம். அப்போது ஏன் இப்படி, எதனால் இப்படி, என்ன எஃபர்ட் போட்டாலும் அது மிஸ் ஆகுது. நமக்கு பின்னாடி வர்றவங்க ஈஸியாக அவங்க ரீச் ஆகுறாங்க, நாம் ரீச் ஆக வேண்டிய இடத்துல நிற்கிறோம், பட் நமக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. கை கட்டுற தூரத்தில் எல்லாம் இருக்குது, பட் எதையுமே அடைய முடியாத ஒரு நிலைமை உருவாகுது. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற ஒரு மன அழுத்தமும் குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே எந்த நிலைமையிலையுமே நீங்கள் நீங்களாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நமக்கு வேண்டியவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களோன்ட்டு, சூழ்ச்சிகள் பண்ணிட்டாங்களோன்ட்டு நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் தவறான எண்ணத்திற்கோ ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுற விஷயத்துலேயோ நீங்கள் இறங்கி செயல்பட்டது இல்லை. அதுதான் உங்களுடைய ஹைலைட். அப்போது இப்படி வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ கிரகங்களுடைய சுழற்சிகள் இந்த வருடத்திலான கிரகங்களிலேயே அதிக அளவில் சக்சஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல நிற்கக்கூடிய அமைப்புகள் ஒன்று ரிஷபராசிக்கும் அடுத்து துலாம் ராசிக்கு தான் அவ்வளோ பாசிட்டிவ் அமர்ந்து வந்திருக்கு. அப்போது இந்த நேரத்தில் ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார நிலையில் உச்ச வீட்டில் இப்போ வந்து இந்த அதிசாரம் பெறுகிறார். அப்போ இந்த அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அங்கே நின்று பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். டபுள் ப்ரொமோஷன் கிடைச்சி ஒர்க் அவுட் ஆனால் அது எந்த லெவலுக்கு ரீச் ஆகுமோ அப்பேற்பட்ட அமைப்புகள் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த பார்வை ஃபர்ஸ்ட் விழக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டு தனா தனஸ்தானம். தனம்ன்றது உங்களுடைய குடும்பம், தனம், வாக்கு, செல்வாக்கு, இது எல்லாமே. அப்போ அந்த இடத்துல குரு பார்வை விழும் பொழுதே அதுவே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. ரொம்ப நாளாக குடுக்கல் வாங்கல ரொம்ப நெருக்கடிகளாக இருக்குது, எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிற்கலை, கடன் வாங்கி தான் இன்னொன்று செய்கிற மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து அடுத்து பார்த்தா நாம் எதையாவது ஒன்று செய்யலாம்ன்ற முயற்சியில் பத்து ரூபா மிச்சம் வச்சா சம்மந்தமே இல்லாத செலவு வருது, எல்லாத்தையும் அப்படியே கையை விட்டு போகக்கூடிய நிலைமை. ஏன் இப்படி இருக்குன்ற இனம் புரியாத மன அழுத்தங்கள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்ததுக்கு எப்போ ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. எப்போனா இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவம்பர் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் பக்கமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் இது தொடர்ச்சியாக இருக்கும். இது சடனாக பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது. இதில் ஒரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஒன்று தனஸ்தானம், இன்னொன்று நாலாம் வீடு, அது அதுலேயும் அதற்கடுத்தது ஆறாவது வீடு. அப்போது இந்த மூன்று இடம் தான் உங்கள் லைஃபுக்கு முக்கியமான இடம். இந்த தனஸ்தானன்றது குடும்பத்தையும் ப்ளஸ் உங்கள் வாக்கையும் உங்களுடைய செல்வாக்கு உங்களுடைய தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்தையும் குறிக்கும். அப்போ அந்த இடம் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகும். அப்போ அந்த இடத்திற்கு சார்ந்தது என்ன? ஒன்று உங்களுடைய குடும்பம்ன்றது கணவன் மனைவி சார்ந்த ரீதியில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். தேர்ட் பர்சனால் நிறைய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டாயிருந்திருக்கும், அதை விட்டு வெளியில் வரக்கூடிய சூழல். மூன்றாவது நபர்களால் தேவையில்லாத இடையூறுகள், மறைமுகமான சூழ்ச்சிகள், நீங்கள் நிம்மதியாக இருக்கிறது மற்றவங்களுக்கு பிடிக்காம பலவிதமான குழப்பங்களை உருவாக்குறது, உங்களுடைய சுற்றி சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தால் உபதிரி செய்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அந்த நிலைகளால் நிறைய மன அழுத்தங்கள், இதனால் குடும்பத்தில் கொஞ்ச காலமாக அமைதி இல்லாத ஒரு நிலை, உங்களுடைய பிள்ளைகள், உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, அது மட்டும் இல்லை நீங்கள் யாரை ரொம்ப விரும்பி மனசார நினச்சி இவங்க தான் நமக்கு எல்லாமே ஒத்துழைப்பாக இருப்பாங்கன்னு நினச்சிங்களோ அவங்களும் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்போது இது எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
விரும்பி விலகி போனது நெருங்கி வரும். அதே நேரத்தில் அந்த இரண்டாம் பாவத்திற்குரிய குடும்பஸ்தானம் பலம் பெறும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தனம் செல்வாக்கு பெருகும். அப்போது ஏதோ ஒரு விதத்தில் பண வருவாய் உங்களை வந்து அடைய போகுது. ஒன்று, தொழில் ரீதியில் பட்ட நஷ்டங்களை சரி செய்யக்கூடிய அளவு தொழில் டாப் லெவலில் க்ரோத் ஆகி வளர்ச்சி பாதையில் போக ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை சடனாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்து அது ஒரு நல்ல லாபத்தை அடையக்கூடிய நேரமாக இது மாறிடும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல இத்தனை நாளாக நீங்கள் டவுன் பண்ணணும். நீங்கள் வந்து கீழே தான் இருக்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட திறமை இருந்தும் டேலண்ட் இருந்தும் பர்ஃபெக்டாக ஒவ்வொன்றையும் செய்வீங்க, உண்மையாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க இல்லையா? அப்போது உங்கள் உண்மை உழைப்பு ஹார்ட் ஒர்க்கால் நீங்கள் அவங்கள ஓவர்டேக் பண்ணி அதுக்கு மேலே போயிடுவோன்ற பயத்தில் உங்களை இத்தனை நாளாக டவுன் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை, உங்களுடைய சம்பள உயர்வு ப்ளஸ் ப்ரமோஷன் எதுவுமே வந்து ஒரே இதுலேயே இருந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு பேக்கில் வந்தவங்கெல்லாம் அப்படி அப்படியே மேலே போயிட்டே இருந்திருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல உங்களுடைய வாழ்வாதாரம் அடுத்த கட்டத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு செய்த சூழ்ச்சிகள் யார் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகக்கூடிய சூழல்கள் உருவாயிடும். அடுத்தது அந்த குடும்பத்திற்கு உண்டான அந்த வருவாய் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதற்கு அடுத்தது அந்த இடம் வாக்கு. வாக்குன்றது பேசியே எல்லா வேலையும் முடிக்க போகிறீங்க. இத்தனை நாளாக நாம் இந்த இடத்துல பேசினா ஒர்க் அவுட் ஆகுமா, இது செஞ்சால் ஒர்க் அவுட் ஆகுமான்னு இப்படி பல குழப்பத்தில் இருந்து நீங்கள் இப்போ பேசி ஒரு பெரிய லெவலில் ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தை கொடுத்த வாக்கை காப்பாற்ற போகிறீங்க. இதற்கு முன்னாடி உங்களை மாதிரி பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட் யாரும் இல்லை. குடுக்கல் வாங்கல் ரீதியில் எவ்வளோ கொடுத்தாலும் கரெக்டாக திரும்ப கொடுத்துருவீங்க. அப்படி வரவு செலவில் இருந்த நீங்கள் கொஞ்ச காலமாக ரொம்ப நெருக்கடிகளுக்கு ஆளாகி தடுமாடக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாயிடுச்சு. அவ்வளோ இக்கட்டான நிலைமைகளையும் உங்களுடைய நாணய நம்பிக்கையை கைவிடாமல் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருந்த நீங்கள் மீண்டும் இப்போ ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய நேரமாக உங்களுக்கு உண்டாக போகுது. நூறு சதவீதம் ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய ஒரு டைம். அப்போது நீங்கள் வரவு செலவு ரீதியில் எங்கெங்கே குடுக்கல் வாங்கல் இருக்கோ அது எல்லாத்தையும் சரி பண்ணுவீங்க. உங்களுக்கு கொடுத்து வராத பணம் உங்களை வந்து அடையும். அவ்வளோதான், இந்த பணம் முடிஞ்சே போச்சு, இதுக்கு மேலே வரப்போதான் நினைக்கிற பணம் கூட உங்களை வந்து அடைஞ்சிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம். அப்போது இந்த இரண்டாம் பாவம் பலம் பெறும். இந்த இரண்டாம் பாவம் பலம் பெறும் பொழுது ரொம்ப டாப்பாக இருக்கும். கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி அடுத்த கட்டத்துக்கு போயிடும். ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் நீங்கள் பெற்ற பிள்ளைகளும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க அந்த இடம் பலம் பெறும் பொழுது. அடுத்தது நான்காம் பாவம், மண், மனை, பூமி இந்த சார்ந்த விஷயங்கள் உங்களை வந்து அடையும். இந்த சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அழகாக தீரப்போகுது. அதனால் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய சொத்துக்கள் வரலை, அது தந்தை சொத்துக்கள் ரீதியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உறவு முறை ரீதியில் சில குழப்பங்கள். ஏன்னா உறவு முறையில் இந்த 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 லக்னத்துக்கு மூன்றாம் இடமே குரு தானே, அப்போது கூட பிறந்தவங்க. பதினோராம் பாவம் சூரியன் இல்லையா, அப்போ அந்த சூரியன் கிட்டத்தட்ட அதே ஸ்டேஜில் தான் வந்து நிற்கிறார். அப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த சூ சூரிய பகவான் கிட்டத்தட்ட உங்களுடைய அப்படியே அந்த ராசிக்கு வந்துடுவார், கிட்டத்தட்ட ராசியை நெருங்கிடுவார் அந்த காலகட்டங்களில். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வரவு செலவு மட்டும் அல்லாமல் உங்களுடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அது உங்களை வந்து அடையும். இன்னும் சிலர் வீடு அழகாக ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டி அதுக்கு எவ்வளவோ லோன் கட்டிக்கிட்டே இருந்திருப்பீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வ கடந்த காலகட்டங்களில் வந்த நெருக்கடிகளால் இப்போ அந்த சொத்து ஜப்திக்கு வந்துட வந்து இன்றைக்கி பறி போயிடுமோன்ற அளவுக்கு அதுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல கட்டி அதை காப்பாற்றணுமேன்னு நினைக்கக்கூடிய நிலைமை. சிலருக்கு இது வித்தாவது பிரச்சனையை விட்டு வெளியில் வந்துடலாம், நம்மளை நம்பினவங்களை நாம் துரோகம் பண்ணிடக்கூடாது, அவங்கள ஏமாத்திடக்கூடாது, நாணயத்தை காப்பாற்றணுன்றதுக்காக இந்த நிலைமைக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய சூழல். பட் இந்த இடத்துல நாம் ஆசைப்பட்டு கட்டின அந்த இடத்த வித்துருவோமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உங்கள் சொத்தை காப்பாற்றக்கூடிய நிலைகள் உருவாகிடும், கவலைப்பட வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் பூமியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். நீங்கள் எப்போவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பூமி ரீதியில் வச்சுருந்துருப்பீங்க. பட் அதை வித்தாவது நாம் ஒரு ஒரு சில எஸ்டிமேட்டுகளை கம்ப்ளீட் பண்ணலாம், இல்லை வரவு செலவு ரீதியில் கிளியர் பண்ணலாம், தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டை உருவாக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. பட் அதற்குரிய ஒரு வாய்ப்பு இப்போ கமிட்மெண்ட் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறங்கி செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அப்புறம் நான்காம் பாவன்றது உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் உங்களுக்கு கம்பல்சரி பிரச்சனைகள் உண்டாயிருக்கும். சிலருக்கு கண் சார்ந்த வலது கண் சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது நரம்பு சம்மந்தப்பட்டு சிலருக்கு அந்த வலி ஒன் சைடு தலை வலி ரீதியில் அது தலைவலி மட்டும் இல்லாமல் கழுத்து வரைக்குமே அது பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இந்த மாதிரியான சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ரொம்ப நாளாக சந்தித்து இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத நிலைமையில் இருந்த நீங்கள் அதை விட்டு அழகாக மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடம்ன்றது தாய் வழி சொத்துக்கள், தாய் வழி உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து அது ஒரு இயல்பு நிலைக்கு வந்துடும். தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அதற்கு அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் ஆறாம் இடம். இதுதான் முக்கியமான இடம். அப்போது ரொம்ப நாளாக கடன் சுமைகளில் இருந்து மீளா கடன், நாளுக்கு நாள் கடன் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பணம் நாணய நம்பிக்கையை காப்பாற்ற வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு நிலைமை உருவாயிடுச்சு. அப்போ இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா நினச்சவங்களுக்கு நூறு சதவீதம் மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாகக்கூடிய சூழல் இந்த இடத்துல உருவாகும். அதற்கு அடுத்தது எதிரிகள் உங்களை விட்டு விலக்கிடுவாங்க.
அதற்கு அடுத்தது நோய்கள் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிச்சிடும். தடைகள் நீங்கி உங்களுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிடும். தெய்வ அனுகூலம் உங்களை வந்து அடையும். தெய்வத்தினுடைய முழு பிரகாசமான அந்த பிரகஸ்பதியினுடைய குரு பார்வை உங்க மேலே விழுறதுனால உங்களுக்கு சுபகாரியமும் திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய நேரமாகவும், புத்திரபாகியம் தடப்பட்டவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய நேரமும், குறிப்பாக வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவ நீங்கள் வாழ்க்கையில் நிறைய மன உளைச்சலை சந்திச்சுட்டேன், நல்லா வந்த நான் இப்போ நிறைய குழப்பத்தில் இருக்கிறேன், இதற்கு தீர்வுகள் கிடைக்குமான்னு நினச்சவங்களுக்கு இப்போ கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. இந்த நேரத்தில் இந்த குரு பிரகஸ்பதியினுடைய முழு அனுகூலமும் உங்களுக்கு வந்து அடையும். மாபெரும் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. அவங்க எடுத்த முடிவிலிருந்து மீண்டும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு நடந்த சில சுபகாரிய ரீதியில் குடும்பம், கோர்ட்டு கேஸு பிரச்சனை, பல விதமான சிக்கல்களை சந்தித்த நீங்கள் மீண்டு வெளியில் வந்து அதை சரி செய்யக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. நல்லதை நடத்தி நல்ல அமைவுகளை உருவாக்கி உயர்தர வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும் இந்த குரு பகவானுடைய பரல். அதே போல் திசா புத்தி. அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஏன்னா நாலுக்கு கீழே மூணு ரெண்டு பூஜ்ஜியமாக வந்துருச்சுன்னா ரொம்ப நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறோம்.